நண்பாண்டவர்களே உங்க வீட்டில் நைன்த்து டென்த்து பிளஸ் ஒன் பிளஸ் டூ ஸ்டூடெண்ட்ஸ் இருந்தாங்களா இந்த பதிவை நீங்க கண்டிப்பா பார்க்கணும் நான் பல முறை உங்கள்கிட்ட சொல்லிட்டு வரேன் கல்வித்துறையில நிறைய மாற்றங்கள் வருது நேஷனல் எஜுகேஷன் பாலிசி டுவெண்டி டுவெண்டி அதுல முக்கியமான ஒரு மாற்றத்தை அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க நார்மலா எப்படி பழக்கம் அப்படின்னா ஜாலியாக இருப்பாங்க பசங்க பிளஸ் டூல பார்த்துக்கலாம் நைன்த்தில் என்ன வேணா செஞ்சுக்கலாம் பல பள்ளிக்கூடங்களில் ஒரு காலத்தில் நைன்த் போர்ஷன் நடக்காமயே டென்த் அனுப்பிச்சிருவாங்க லெவன்த் போர்ஷன் நடத்தாமயே பிளஸ் டூக்கு ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க ஆக எக்ஸாமில் பிளஸ் டூவில் எவ்வளவு கவ மார்க் வாங்குறோமோ அது மாத்திரம் பார்த்துக்க மற்ற வேலை உனக்கு எதுக்கு என்ற நிலையில் அதுக்கு ஒரு செக் வச்சிருக்காங்க

11th standard mark and 40% 40 12th 15 20 25 100% so, education institution 9th 10th plus 1 plus 2 Junior எனவே வரக்கூடிய காலங்களில் முதல்ல சொல்லுங்க நான் பல பதிவில் சொல்லியிருக்கேன் டென்த் மார்க் நைன்த்லயே பிளஸ் டூல படிக்கக்கூடிய பாடங்களுக்கு ஒரு அர்த்தம் இருக்கும் இது கடைசி நிமிஷத்துல போயிட்டு பிளஸ் டூல எப்படி எல்லாம் மார்க் வாங்கிடலாம் இனிமேல் அதெல்லாம் ஆகாது எனவே மைடியர் ஸ்டூடெண்ட்ஸ் மை டியர் பேரண்ட்ஸ் பிளீஸ் அண்டர்ஸ்டாண்ட் இந்த ஈழ கம் தி போர்டு எக்ஸாம் வில் டேக் இன்ட் அக்கவுண்ட் ஃபிஃப்டீன் பர்சன்ட் ஆஃப் நைன்த் ஸ்டாண்டர்ட் மார்க் டுவெண்ட்டி பர்சன்ட் ஆஃப் டென்த் ஸ்டாண்டர்ட் மார்க் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் ஆஃப் லெவன் ஸ்டாண்டர்ட் மார்க் அண்ட் ஃபார்ட்டி பர்சன்ட் ஆஃப் டுவெல்த் கொஞ்ச நாளில் வரும் நமக்கு இன்றையிலிருந்தே உங்கள் குழந்தைகளை நீங்கள் ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிடுங்க இந்த பதிவை நீங்கள் உங்கள் குழந்தைகளோடு உட்காந்து பார்க்கணும் நைன்த்து மத்திரமில்லை செவன்த்துலேருந்தே யூ சென்சிட்டைஸ் தன்

हाइय सेना ग्लोबल सीनियर सेनावलूर विश्वसेना